பிறருக்கு நம்மளான சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோன்னா நமக்கு வாழ்வதற்கு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா மனித வாழ்க்கையே பிறருக்கு உதவி செய்வதுதான். பிறரிடமிருந்து உதவியை பெற்று பிறருக்கு உதவி செய்து வாழ்வது. உதவியை செஞ்சுக்கிட்டு மட்டுமே வாழக்கூடாது, பிறரிடமிருந்து உதவியை பெற வேண்டும். அப்போ பிறரிடமிருந்து உதவி நமக்கு தேவைப்படுது, பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நியாயம் வேணும்ல. நம்மளும் பிறருக்கு உதவி செஞ்சால் தான் பிறரிடமிருந்து உதவி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அப்போ மனித வாழ்க்கை என்பது என்னென்னா, பிற உயிரினங்களை விட மனித வாழ்க்கை என்பது பிறருக்கு உதவி செய்து உதவியை பெற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை. உதவி செய்து வாழ்வது, உதவியை பெற்றுக்கொண்டு வாழ்வது, இதுதான் மனித வாழ்க்கையை எளிமையாக வாழ்வதற்கு இதுதான் மனித வாழ்க்கையோட அடிப்படை. அப்படின்னா அப்போ நம்ம வந்து உதவியை செய்யணும், அது மாதிரி உதவியை பெறவும் செய்யணும். நிறைய பேர் பிறர்கிட்ட உதவியை கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. பிறருக்கு உதவி செய்யாதவங்களும் இருக்காங்க, பிறர்கிட்ட உதவி கேட்கக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் சின்ன சின்ன உதவிகளை நம்ம பிறர்கிட்ட கேட்கணும். அது கேட்கணுன்னா நமக்கு வந்து ஒரு உரிமை, ஒரு நியாயம் இருக்கணும். என்னென்னா நம்ம பிறருக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யணும். செஞ்சாக்கா நம்ம பிறரிடமிருந்து உதவி கேட்குறதுக்கு நமக்கு நியாயம் இருக்குது, உரிமை இருக்குது அப்படின்னு அது அர்த்தமாகப்படுகிறது. அதனால் வந்து பிறருக்கு அதனால் உதவி செய்யும்போது நமக்கு ஊக்கமாக இருக்கும். நமக்கு பிறருக்கு உதவியாக இருக்கிறோம், அப்போ அவங்களோட நன்றி உணர்ச்சி நமக்கு கிடைக்கும். நம்ம ஒரு உதவி பிறருக்கு செய்கிறோம் அப்படின்னா அவங்களோட நன்றி, அவங்க வந்து இயல்பாகவே நன்றி உணர்ச்சி அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அந்த நன்றி உணர்ச்சி நமக்கு பார்க்கும்போது நமக்கு ஊக்கமாக இருக்கும். அது மாதிரி நாமளும் பிறரிடமிருந்து உதவி கேட்கும்போது நம்ம அவங்க செய்த உதவிக்காக நாம் அவங்களுக்கு நன்றி உணர்ச்சியாக இருப்போம். அது அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அந்த மாதிரி பிறரிடமிருந்து நமக்கு ஒரு நன்றி உணர்ச்சி இருக்குல்ல, அது ஒரு பாசம், அதுதான் அன்பு. பிறருக்கு உதவி செய்வதால் அவர்களுக்கு நம் மீது ஏற்படுகிற அந்த நன்றி உணர்ச்சி தான் பிறரிடமிருந்து அவரிடமிருந்து நமக்கு கிடைக்கிற அன்பு பாசம் என்பதாக இருக்கும். அதனால் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நமக்கு மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா பாசம், அன்பு. அதுதான் ஊக்கம். அன்பு பாசம்தான் ஊக்கம். அன்பு பாசம்னா என்னென்னா நன்றி உணர்ச்சியோட வடிவம் தான். நன்றி உணர்ச்சியை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க? நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சுருப்பீங்க, அந்த அந்த உதவியை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு நன்றியை திருப்பி நன்றி உணர்ச்சியை உங்களுக்கு அன்பு பாசமாக வெளிப்படுத்துவார்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் வாழ்வதற்கு ஊக்கம். அன்பு இல்லாமல், யாருக்கும் உதவி செய்யாமல், யாரிடமிருந்தும் உதவியை பெறாமல் நம்ம வாழ்ந்தால் நம்ம வாழ்வதற்கு ஊக்கமே இருக்காது. அதனால் உதவி செய்வதில் நமக்கு ஒரு கவனம் இருக்கணும். உதவியை பெறும்போது அவங்களுக்கு ஒரு நன்றி உணர்ச்சி ஏற்படும். இப்போ அப்பா அம்மா, அம்மாவை நாம் ஏன் கொண்டாடுறோம், அப்பாவை நாம் ஏன் கொண்டாடுறோம், பிள்ளைகள் ஏன் கொண்டாடுறாங்க? அது ஒரு நன்றி உணர்ச்சி தானே. பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு இருக்கிற பெற்றோர்கள் மீது பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த நன்றி உணர்ச்சி இருக்குல்ல, அதுதானே பாசம். அந்த பிள்ளைகள் வந்து அப்பா அம்மாவுக்கு செலுத்துகிற பாசமாக இருக்கிறது. அதனால் ஒரு கணவன் மனைவி அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்காங்கன்னா அது ஒரு நன்றி உணர்ச்சி. அதனால தான் அவங்களுக்கு இடையில அந்த பாசம், நட்பு, நண்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கிறது. அந்த உதவி செய்கிறதுனால, அந்த உதவியை பெறுவதனால் ஏற்படுகிற நன்றி உணர்ச்சியை தான் நம்ம அன்பு பாசம்னு சொல்கிறோம். அன்பு பாசம்தான் நம்ம வாழ்வதற்கு ஊக்கமாக இருக்கிறது. நன்றி உணர்ச்சி தான் வாழ்வதற்கு ஊக்கமாக இருக்கிறது. அதனால் உதவி செய்து வாழ்ந்தால், உதவி செய்து வாழும்பொழுது தான் உங்களுக்கு அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும். அப்போது வந்து அந்த அன்பு பாசம் தான் வாழ்வதற்கு உதவியாக இருக்கும்.
உதவியில் அடிப்படையான உதவி என்ன உதவின்னா உணவுகளை பகிர்ந்து கொள்வது. இதுதான் வந்து அடிப்படையான உதவி, ரொம்ப ஆரம்பமான உதவி. உணவுகளை பகிர்ந்து உண்ண வேண்டும். இந்த இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஊக்கமாக இருக்கும், ரொம்ப ஊக்கமாக இருக்கும். நீங்கள் உங்களிடம் இருக்கிற உணவுகளை பிறருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அது மாதிரி பிறரும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ தான் பிறரிடம் வாங்குவதற்கு நமக்கு எந்த குற்ற உணர்ச்சி இருக்காது. உரிமையோடு வாங்கலாம், உரிமையோட ஒரு பாசத்தோடு அதை வாங்கலாம். இல்லைன்னா ஒரு குற்ற உணர்ச்சி, நாம் கொடுக்காம அவங்ககிட்டேருந்து நாம் வாங்கும்போது நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அதனால் பிறர் உணவு கொடுக்கும்போது நம்ம அதை பாசத்தோடு வாங்க முடியாது. எப்போ வந்து பாசத்தோடு அவங்க வந்து நான் வாங்க முடியும்னா நம்முடைய உணவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்மிடம் உணவு இருக்கும்பொழுது அதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ தான் அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கி சாப்பிடும்போது சந்தோஷமாக சாப்பிடலாம். இல்லைன்னா குற்ற உணர்ச்சி தான் நமக்கு வரும். நாம் அவங்களுக்கு ஒன்றும் கொடுத்தது இல்லையே, ஆனால் அவங்க நமக்கு கொடுக்குறாங்களே, அதை வாங்குறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது, அருகதை இருக்குது அப்படின்னுங்கிற சிந்தனை நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியும் ஏற்படுத்தும். அதனால் அதை வாங்கி, அதனால் பிறருக்கு உணவு கொடுக்கணும். இதுதான் அடிப்படையான உதவி. உணவை பகிர்ந்து உண்பது தான் அடிப்படையான உதவி. இது பிற உயிரினங்களில் கிடையாது. உணவை பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் பிற உயிரினங்களில் கிடையாது. அதனால தான் அங்கே உறவு முறையே கிடையாது. மனித உயிர்களோட அந்த ஒற்றுமைக்கு, மனுஷங்க ஒற்றுமையாக இருக்கிறனால தான், ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான அடிப்படையாக அந்த பகிர்ந்து உண்ணுதல் தான். தெரிந்தவர்களோடு, நண்பர்களோடு, உறவினர்களோடு, குடும்பத்தினரோடு அவங்க வந்து எப்பவும் இருக்கும்போது உணவுகளை பகிர்ந்து உண்பது, இது அடிப்படையான உதவி. அப்புறம் பேசுகிறது, கேட்குறது, ஒருத்தர் பேசுனா அதை கேட்குறது, பிறரிடம் பேச ஆர்வமாக இருப்பது, அவர் பேசுவதை நம்ம கேட்குறது, இதெல்லாம் வந்து இதுவும் ஒரு உதவி தான். ஆனால் நீ பேசணும், பிறரிடம் பேசணும், பிறர் பேசுவதை கேட்கணும்னா அதுக்கு அடிப்படையானது இந்த பகிர்ந்து உண்பது தான். பகிர்ந்து உண்டால் மட்டும்தான், பகிர்ந்து உண்ணுகிற ஒரு வழக்கம் உன்னிடம் இருந்தால் மட்டும்தான் உனக்கு பிறரிடம் பேச வேண்டும் என்கிற ஆர்வமும் வரும், பிறர் பேசுவதை கேட்க வேண்டும் என்கிற ஆர்வமும் வரும். நீ பிறரிடம் பகிர்ந்து உண்ணவில்லை என்றால் நீ உறவு முறையை விரும்பலைன்னு அர்த்தம். பிறரிடம் பேசவே நீ விரும்பலை, பிறர் பேசுவதை கேட்கவும் விரும்பலை, நீ தனிமையை விரும்புகிறாய். அதனால தான் நீ பகிர்ந்து உண்பதில் உனக்கு ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம். பகிர்ந்து உண்ணுறோன்னா அது காரணம் என்னென்னா நமக்கு உறவு முறையை விரும்புகிறோன்னு அர்த்தம். அன்பு பாசத்தை எதிர்பார்க்கிறோன்னு அர்த்தம். அன்பு பாசத்தை கொடுக்க விரும்புகிறோம், அன்பு பாசத்தை பெறவும் விரும்புகிறோம். அதனால் அடிப்படையான உதவி மனித உயிர்களுடைய பிற உயிரினங்களுக்கும் மனித உயிர்களுக்கும் ஒரு வித்தியாசமே அந்த உதவி செய்து வாழ்வது தான். உதவி செய்து வாழ்வதில் அடிப்படையான ஆரம்பமான முதல் உதவி எதுன்னா அந்த பகிர்ந்து உண்பது தான். பகிர்ந்து உண்பதிலிருந்து தான் மனித வாழ்க்கையை ஆரம்பிக்குது. எங்கேருந்து மனித வாழ்க்கை ஆரம்பிக்குதுன்னா பகிர்ந்து உண்பதிலிருந்து தான். அதன் பிறகு தான் மனித வாழ்க்கையில் நீ என்னென்ன சொல்கிறியோ எல்லாமே அதன் பிறகு தான் ஆரம்பிக்குது. பகிர்ந்து உண்பதை நீக்கிவிட்டால் அவ்வளோதான், மனித வாழ்க்கையே அங்கே இல்லை. பகிர்ந்து உண்ணவே இல்லை, உண்ணவே கூடாதுன்னு ஒரு 2 நாளைக்கு இருந்து பாருங்கள், அல்லது 10 நாளைக்கு வாழ்நாள் முழுதும் நம்ம பகிர்ந்தே உண்ணக்கூடாதுன்னு எல்லா மனுஷங்களும் முடிவு கட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பிற உயிரினங்களைப் போல் தனித்தனியாக வாழ ஆரம்பிச்சிருவோம். இங்கே எதுவுமே இருக்காது, குடும்பங்கிற இருக்காது, இந்த திருமணங்கிற உறவு இருக்காது, எல்லாமே தனித்தனியாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மனித வாழ்க்கை முறைக்கு அடிப்படையானது எதுனா பகிர்ந்து உண்பது தான். பகிர்ந்து உண்பதிலிருந்து தான் மனித வாழ்க்கை ஆரம்பமாகிறது.
மனித வாழ்க்கையின் பிறப்பிடமே பகிர்ந்து உண்பது தான். அதனால் நமக்கு மட்டுமே நம்ம பகிர்ந்து உண்ணக்கூடாது, பிற உயிரினங்களுக்கும் நம்ம ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுறோம், அதுவும் உணவை பகிர்ந்து கொள்வது தானே. நம்மக்கிட்ட இருக்கிற அதுக்கு தேவையான உணவை நம்ம கொடுக்குறோம், உரம் போடுறோம் செடிக்கு, தாவரத்திற்கு. அது அப்புறம் வந்து நாம் ஏதாவது செல்லப்பிராணி வளர்க்குறோம், அல்லது ஏதோ வயல்வெளி தோட்டத்தில் ஏதோ ஒரு ஆடு மாடு ஏதோ வளர்க்குறீங்க, அப்புறம் உரத்துக்காக அது போடுகிற உரத்திற்காக அதை வளர்க்குறோம் அப்படின்னா அவைகளுக்கும் நாம் உணவு கொடுக்குறோம். அப்போது நம்ம மனுஷங்களுக்கு மட்டுமே இது, பிற உயிரினங்கள் எதாவது செய்யாது. பிற உயிரினங்கள் வந்து உணவு கொடுக்காது பிற உயிரினங்களுக்கு. ஆனால் நாம் கொடுப்போம். நம்ம வந்து மரங்களுக்கு தண்ணி ஊற்றுவோம், செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவோம், அது மாதிரி தண்ணி ஊற்றி உரம் போடுவோம், உணவு கொடுப்போம். அது மாதிரி நம்ம பிற உயிரினங்கள், நாம் வளர்க்குற ஆடு மாடுகளோ அல்லது செல்ல பிராணிகள் நாய்களுக்கோ ஏதோ வந்து நாமளும் உணவு கொடுக்குறோம். அப்போது அந்த வகையில் நம்ம எல்லாத்துக்குமே உணவை கொடுத்து தான் உணவை பெறுகிறோம். நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றினா தான் அந்த செடியும் நமக்கு உணவு கொடுக்கும். நான் செடிக்கெல்லாம் தண்ணி கொடுக்க மாட்டேன். அப்போ கொடுப்பதன் நோக்கமே பெறுவது தான். பெறுவதற்கான நியாயம். கொடுத்தால் பெற முடியும். நம்ம கொடுத்தால் தான் நமக்கு கிடைக்கும். மனுஷங்களுக்கு நீ கொடுத்தா தான் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கலன்னா அவங்களும் நமக்கு தர மாட்டாங்க. அதனால் பகிர்ந்து உண்பதோட நோக்கம் என்னென்னா, கொடுத்தால் தான் கிடைக்கும். ஒரு சுயநலன் தான், அதுக்குள்ளே ஒரு சுயநலன் இருக்குது. கொடுத்தால் தான் கிடைக்கும். நம்ம செடிக்கு அப்புறம் ஆடு மாடுகளுக்கு கொடுத்தால்தான் அது உரம் போடும். உரம் போட்டால் தான் நம்ம பயிர்களுக்கு போட முடியும். அது மாதிரி பகிர்ந்து உண்பது என்பது வந்து ஒரு சுயநலனை அடிப்படையாக கொண்டது தான். அதற்கு ஒரு கடமை. நாம் நல்லா இருக்கணும்னா நம்ம பிறரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நாம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்க முடியாது, பிறரும் நல்லா இருக்கணும். அதனால தான் பிறருக்கு உணவை கொடுக்குறோம். பிறருக்கு உணவை கொடுத்தால் அவங்களும் நமக்கு தருவாங்க. அது மாதிரி செடிகளுக்கு நம்ம வந்து உரம் போட்டோம்னா, தண்ணி ஊற்றினோன்னா அந்த செடிகள் நமக்கு உணவை தரும், மரங்கள் நமக்கு உணவை தரும். அது மாதிரி தான் பிற உயிரினங்களுக்கும். அதனால் உதவி செய்து வாழ்வது என்பது ஊக்கமாக இருக்கும், ரொம்ப ஊக்கமாக இருக்கும். நீ ஊக்கமாக, உற்சாகமாக, சுறுசுறுப்பு வேணும் எனக்கு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்து வாழணும். அப்போ அதில் அடிப்படையான உதவி எது? நான் சொன்னேன், உதவி என்பது மனுஷங்களோட அடிப்படையான உதவி பகிர்ந்து உண்பது. அப்போ நீ சுறுசுறுப்பாக வாழணுமா, உற்சாகமாக வாழணுமா, அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா பகிர்ந்து உண்பதில் ஒரு ஆர்வத்தை காட்டணும். பகிர்ந்து உண்பதில் ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும். பிறருக்கு உணவை கொடுப்பதில் தாராளமாக இருந்தால், நீ தயக்கம் இல்லாமல் இருந்தால், தயக்கம் இல்லாமல் நீ பசியோடு இருக்கும்போது கூட பிறருக்கு உணவை கொடு. அதுதான் அதை பகிர்ந்து உண்பதில் எது கஷ்டம் தெரியுமா? நம்ம பசியோடு இருப்போம் பாருங்கள், அப்போ நம்ம பிறருக்கு உணவை கொடுப்பது, நம்ம பசி ஆறிட்டோம்னா பிறருக்கு உணவு கொடுப்பது ஈஸி. அது எல்லாருக்குமே ஈஸி. நம்ம வயிறு நிறைஞ்சு போச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற உணவு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறதுல நமக்கு ஒன்றும் தயக்கம் வராது. அதுவே நம்ம பசியோடு இருக்கும் பாருங்கள், அப்போ நம்ம மற்றவங்களுக்கு உணவு கொடுக்குறோன்னு வைங்களேன், அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதனால் அந்த நேரத்தில் கொடுக்க பழகணும். அந்த நேரத்தில் அந்த அந்த கஷ்டத்தை எளிதாக எப்படி மாற்றணும் அப்படின்னா, அது நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல, பசியோடு இருக்கும்போது, நாம் பசியோடு இருக்கும்போது பிறருக்கு உணவு கொடுப்பதற்குள்ள அதுக்கு நம்ம பயிற்சி எடுத்து அதை எளிதாக மாற்ற வேண்டும். அதிலேருந்து நமக்கு என்ன வந்து நன்மைகளை சம்பாதிக்க முடியும், என்ன மாதிரியான உணர்வுகளை சம்பாதிக்க முடியும், உணர்வுகள் அதை சம்பாதிக்க முடியும்னு பார்க்கணும். அந்த மாதிரி பசியோடு இருக்கும்போது பிறருக்கு உணவை கொடுக்கிற வழக்கத்தை ஏற்படுத்தினால் அந்த நேரத்தில் நமக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், ஒரு முன்னேற்றம் நமது பண்புகளில் ஏற்படுகிறது, குணங்களில் ஏற்படுகிறது, குறுகிய மனப்பான்மைகள் நீங்குகிறதா அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி ஒரு கவனத்தை நம்ம செலுத்தணும். அந்த மாதிரி ஒரு பயிற்சியை நம்ம எடுக்கணும். அதனால் பகிர்ந்து உண்ணுகிற அந்த அடிப்படையான உதவியை செய்கிற ஆர்வத்தோடு வாழணும் எப்போவுமே. அப்போ தான் ஊக்கத்தோடய உற்சாகத்தோடய வாழ முடியும்.